வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து தொடர் சரிவில் காணப்படுது. இந்த தொடர் சரிவுனால தங்கத்தோட விலை ஐம்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு மேலும் உறுதுணையாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து போன வாரத்தில் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேலே இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் வந்திருக்கு. இது மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே வந்து ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து ஒரு அவுன்ஸ் விலை த சரியறப்ப என்னன்னா தங்கத்தோட விலை நம்ம இங்கே எதிர்பார்க்கறத விட அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்கதான் செய்யும். இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நமக்கு தொண்ணூறு ரூபாவா இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு தொண்ணூறாயிரமா இருக்கு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு. இது மேலும் சரிய போது மேலும் வந்து இப்போ தொண்ணூறாயிரத்துல இருக்கிறது சரிஞ்சு நம்மளுக்கு எண்பதாயிரத்துலேருந்து எண்பத்தி ஐந்தாயிரத்து அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை வந்து அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை மேலும் கிடுகிடுன்னு சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து இதே போல் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்மளுக்கு ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டா காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது நம்மளுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாவே பார்க்கப்படுது. இது மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறுல இருந்து நம்மளுக்கு ஐம்பதாயிரத்து முன்னூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் என்ன ஆக போகுதுன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அமெரிக்க பங்கு சந்தை இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து நானூறு புள்ளிகள் சரிஞ்சு நாற்பதாயிரம் புள்ளிகளுக்கு கீழே வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பா பார்க்குறாங்க. ஏன் இப்படி வாய்ப்பா பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து கம்மியான விலையில வந்து த உலக சந்தையிலையும் பங்கு சந்தையிலையும் இன்வெஸ்ட் பண்றப்ப என்ன ஆகுனா வந்து நம்மளுக்கு வந்து பங்குகள் உயரும் போது அவங்களுக்கு எக்கச்சக்க லாபம் கிடைக்கும். அதே போல அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக ஏற்றம் கொண்டது இன்னைக்கு வந்து சிறு சரிவில் காணப்படுது. இதனால வந்து முதலீட்டாளர்கள் அமெரிக்க பங்குச்சந்தையை நோக்கி படையெடுக்கிறாங்க. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று மட்டும் நமக்கு இருபத்தி ரெண்டு டாலர் சரிந்து காணப்படுகிறது. நமக்கு அதன் உச்சபட்ச விலையிலிருந்து இந்த வாரத்தில் கிடுகிடுவென சரிந்துள்ளது. இது மேலும் இந்த வாரத்தில் நமக்கு முப்பது புள்ளிகளிலிருந்து, அதாவது முப்பது டாலர்லேருந்து அதிகபட்சமாக தொண்ணூறு டாலர் வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க.